ಹಲೋ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಎಲ್ಲರೂ ಹೇಗಿದ್ದೀರಿ ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಿ ಅಂತ ಅನ್ಕೊತೀನಿ ನಮ್ಮ ಚಾನಲ್ ನೌಸಂಡ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬರ್ನ ರೀಚ್ ಆಗಿದೆ ರೀಚ್ ಆಗಲಿಕ್ಕೆ ಕಾರಣ ಆದಂತಹ ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ತುಂಬ ಹೃದಯದ ಧನ್ಯವಾದಗಳು ನಮ್ಮ ವಿಡಿಯೋಗಳನ್ನ ಇನ್ನೂ ಹೆಚ್ಚು ನಿಮ್ಮ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಗೆ ಶೇರ್ ಮಾಡ್ರಿ ಮತ್ತೆ ಏನಾದರೂ ನಮ್ಮ ವಿಡಿಯೋಗಳನ್ನ ನೀವು ನೋಡಾಕತ್ತಿದ್ರಿ ಅಂತಂದ್ರೆ ಮೊದಲೇ ನಮ್ಮ ಚಾನಲ್ಗೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡು ನಮಗೆ ಹಿಂಗೆ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತಾ ಇರಿ ಬರ್ರಿ ವಿಡಿಯೋ ನೋಡೋಣ ನಗೋಣ ಅಲ್ಲ ಮಲಕ ಜುಮಿ ತಗೊಂಡಿದ್ದಿ ಯಾವಾಗ ತಗೊಂಡಿದ್ದಿ ಅದು ನಮ್ಮನ್ ಬಿಟ್ಟು ಯಾವಾಗ ಹೋಗಿ ತಗೊಂಡ್ಬಂದಿ ನೀನು ಎಷ್ಟ್ ಮುಟ್ಟಿರು ಒಂದ್ ಮಾತ ಹೇಳಿ ಹೇಳ್ಬಿಡುವ அது நே மக்க ஆகல நோடு ஹபு கேசாக பிஸி ஆக விட்னே அல்ல மொன்னே நம் சீக்கிராத்தூ தாலி சேஞ்ச் மாசக்கன் ஆஹ் ரா ஜுவலர்ஸ் அல்லி நோடிகவ அம்மா அங்கடியா ஆண்டி பீஸ் அந்த பாழ இஷ்ட ஆகிடுத்த நன் கடை ஒன் ஜோர் ரொக்கே மத்த நம் சீக்கந்தே கொடுவ இன்னொன்னிங்க நினைக்க எங்க உருக்கா கொடுத்து அந்த நானும் ஜும்கின தகண்டே விட்டே அது பீஸ் அதுவாடே பீஸ் ஓதில்லை அல்ல மத்த பிரேமக்க ஜிம்கி நோட் ஷலோ அதாவல அரே மல்ல ஜிம்கி காண்தா ஜிமக்கி அடிக்ல முந்த் எல் கஷ்டப்பட்டு ஜிம்கி தகண்டி அடிக்கி நோட உயா சரி சரி நோட் கஷ்டப்பட்டு ஜிம்கி தகண்டா ஆஹ் ஆம்கி ஹாக்க ஊர் துபா மேலியா உம் தடீலி நினைவு சரிமக்க

ிர்ச்சி நான் ஊர் தோரணி நீர்ணா கட்ட மட்ட நான் கர்ச்சி கை கடை போங்க சும்ன இதை இல்ல பர்த்த மாட கத்தேன்சக்கல்ல வந்திட்டுவா பார்க நான் ஜும்கிசாக்கி கஷ்டப்பட்டு ஜும்கி தகண்டொந்து ஜும்கி கதா நோட நானே ஊர் நீர் நோட பார்க்க நானே ஜும்கி கதிலவா நான் கஷ்டப்பட்டு துடிது ரொக்க கொட்ட ஜும்கி மாட்கொண்டே ஜிஸ்கண்ட் அந்த ஜிம்கி ஓந்து ஜிமிக்க ஐட்டி நந்தூக்கன ஒன் ஜிமிக்க ஐட்டி நிமிடம் கன சொல் அந்தி அவ ஆகிங்க இல்ல வயதுக்கத்தின ஜிமிக்க இல்ல ஊர் விடாடி கிடையாது ஊர் துணா நெறையத்த உம் உம் சர்க்கர்வாச்சக்க நானும் கஷ்டப்பட்டி மாசி நோட்ல பார்க்க நானும் பிரேமக்கன் ஜுமிக்கூப அய்ய நம் ஜும்கி கானசல் அந்த நன்கு நம் ஜுமக்கி களசி அந்தி ஆகி ஊர் விளாடினா தகண்டா பார்க்க தகண்டு வந்து ஜும்கின் வெளியிந்தன கட்டாளி இது ஜுமக்கி ஒன்னு இவ்வளோ கஷ்டி தோது ஜுமிக்கிமெல்லாம் அல்ல நந்த கழ்தி ஊர் கடைன ஐத்தல நோடிலி நந்த ஜமக்கி கதிட்டு நீவே பண்ண கொட்டர் சொலோ இல்ல அந்தேனே ஆகத்தி ಹ್ಮ್ ಹ್ಮ್ ಆ ಆತ ಜುಮಕಿ ನಿಂದ ಹೋಗಿಲ್ಲ ಹಂಗಾದ್ರೆ ನನ್ನ ಜುಮಕಿ ಕದ್ದಕ್ಕಿ ಕೈ ಸೇರ್ ಹೋಗ್ಲಿ ನನ್ ಜುಮಕಿ ಕದ್ದಿ ಕೈಗೆ ಕರಿನ ಹಾಕಿ ನನ್ ಜುಮಕಿ ಕದ್ದಕ್ಕಿನ ಯಮ ಬಂದು ಹೊತ್ಕೊಂಡ್ ಹೋಗಿ ನನ್ ಜುಮಕಿ ಕದ್ದಕ್ಕೆ ಹಾಕೊಂಡಾಗ ಕಿವಿಗೆ ಕಾ ಹೋಯ್ಲಿ ಹೊಯ್ಲಿ ನನ್ ಜುಮಕಿ ಕದ್ದಿ ಹಾಕೊಂಡಾಗ ಕಿವಿನ ಹುಚ್ಚನಾಗಿ ಕಡೋದು ಅಕಿ ಕಿವಿನ ಹಕೊಂಡು ಹೋಗ್ಲಿ ಅರೆ ಮಲ್ಲಿದ್ದು ಅಕ್ಕ ನಿಮ್ದು ಕೈಗೆ ಬಿ ಜುಮ್ಕಿಗೂ ಹೋಗಿಲ್ವಾ ನೀವು ಶಾಪಾಗಿ ಹಾಕಿ ಸ್ಟ್ರಾಂಗ್ ಆಗಿ ಶಾಪಾಗಿ ಹಾಕಿ ನಿಮ್ದು ಜುಮಕಿ ಸಿಕ್ಕೇ ಸಿಗುತ್ತೆ ಹೂ ಹೂ ನನ್ನ ಜುಮಕಿ ಕದ್ದೆ ಕಿವಿ ಹಾಕೊಂಡಿ ಕಿವಿ ಹರಿದ್ ಹೋಗ್ಲಿ ಆಕೆ ಆಸ್ತಿ ಪಾಸ್ತಿ ಮನಿ ಬಂಗಾರ ಬೆಳ್ಳಿ ಎಲ್ಲಾನು ಚಾಪಿಸಿಟ್ಕೊಂಡು ಹೋಗ್ಲಿ ನನ್ನ ಜುಮ್ಕಿ ನನಗ ಕೊಟ್ರೆ ಬೇಸಾಯ್ತು ಇಲ್ಲ ಅಂತಂದ್ರ ಜುಮಕಿ ಹಾಕೊಂಡಾಗ ಕಿನ್ನಡ ಲಟ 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 ಮುರದ್ ಮೂಲ ಗುಂಪಾಗ್ಲಿಕ್ಕೆ நீனேட்டி அல்லா கௌரு கேள்வி நமது நோடு நானும் கஷ்டப்பட்டு கூலி மாதிரி சுரு டூ கூட் ரொக்காக ஜும்கி தகண்டியா அந்தா ஜும் யா ஊர் தகன் நோட பரக்க உம் இங்க கொட்டினே கீர்த்தா

ஹம் ஹம் உம் யா கைலே நினை ஜும்கி கதர்ல ஆ கைக குஷ்டரோக வந்து பல் எல்லா உதர்ஹோகி ஜும்கி ஹாக்க கை இரலாரங்க நன ஜும்கி கை கதக்கி செகது சிங்கார மாலி அக்கின சுடுவாங்க நன ஜும்கி மாத்த சுடுபாரா ஹங்க இர்பெக் எல்லாரும் ஜுமக்கி கல் அந்தி ஜகத்தி வித்தியாசி ஆகிஹங்க ஜும்கி கதி சத்தமே நிமிஷ மனியாக எருகொடலாரங்க வயது அந்தி சூட்டு பர்ப் வாய்வா அக்கி நம்ம ஜும்கி கதக்கி கை சுட்டகண்ட் ஹோலி ஹழாக் ஹோலி ஏய் மலக்கா ஏய் கிர்சா அல்லே பூபக்கா பிரேமக்கா நீங்கவா நீ பரியவரு ஜகள மாத்தாரா ஜகள கம்மி விட்டு நீ நீவே மொத்த சப்பாக்கத்திரலா నోడర్లీ జుమకి కదే హోదీర్లీ జుమకి అంతి గొప్ప ఇరంగల్ జుమకి అమర్యాద బిల్కి కడే కొట్ హక్ోడ అష్ట నన్న కడన బల్ ఐతి నూర్తీ ఇల్ ఇవ్వాలి ಹಾಸಿ ಹೋಗ್ ಹಾಕಿ ಈ ಮಳೆ ಆಗ ಹಾಸಿ ಒಳಗೊಂಡಿಡೋದು ಹೊರ ತಂದಿಡೋದು ಮಾಡಿ ಒಳಗ ಸಾಕಾಗಿ ಹೋಗಿತ್ತು ಇವ್ರಿಬ್ರು ಜಗಳ ನೋಡ್ಕೊಂಡ ನಮಗೇನೋ ಒಂಚೂರು ಟೈಮ್ ಪಾಸ್ ಹಾಕಿತ್ತು ಆಗಿ ಪ್ಯಾಸ್ ಹೊತ್ತಿತ್ತು ಅಂತ ಬಂದು ಈ ಜಗಳ ನಿಲ್ಸಿದವ ಹ್ಮ್ ಆದ್ರೂ ಬಿಡ ಇಬ್ರು ಏನು ಬಿಲ್ ಈ ಬಿಲ್ ತಗೊಂಡ್ಬರ್ತಾ ತಗೊಂಡ್ಬರ್ಲಿ ತಗೊಂಡ್ ಬಂದ್ಮೇಲೆ ಜಗಳ ಮತ್ತೆ ಹ್ಮ್ ಅವಾಗ ಮತ್ತೆ ಎಂಜಾಯ್ ಮಾಡದೆ ನಾನಂತ ಇಲ್ಲಿ ನಿಂತ ಪು ನೀನು ಹೋಗಕ್ ಇರು ఇష్ట ఆగితే అంతా లైక్ నిమ్మ స్నేహితరికి శేర్ మి అసల్ అని విడి నోడ్రైబ్ సపోర్ట్ మాకొంతేరి ధన్యవాదాలి నిమ్మ క్రేజి కార్టూన్ కమెడిల్